2010 உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பை, அது வழக்கு யாரு தொடுத்தார்கள் என்றால் இந்த சமூக நீதிக்கு எதிரானவர்கள், இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள். ஏன்னா இடஒதுக்கீடு 50 விழுக்காடு தான் இருக்க வேண்டும் என 1962 உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, Balaji versus state of Karnataka, அந்த தீர்ப்பு உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன வழங்கினார்கள் என்றால் 50 விழுக்காடுக்கு மேல் இந்தியாவில் இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது. அதன் பிறகு வந்த அரசுகள் எல்லாம் அதை காட்டி, ஒரு காரணம் தான், அதை காட்டிட்டு 50%, 50%, 50% சொல்லிட்டாங்க. அதன் பிறகு 91, 92 இந்திரா சாணி வழக்குல 13 பெஞ்ச் நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்தில் அவங்களும் அதே 50% மேல போகக்கூடாது. மண்டல் பரிந்துரை எவ்வளவு சொன்னாரு? 52 விழுக்காடு. இந்தியாவிலே பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் 52 விழுக்காடு இருக்கிறது என்று சொன்னார் மண்டல் கமிஷன் பரிந்துரைகள் சொல்லியிருக்கு. ஆனா நமக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க? 27 விழுக்காடு. ஏன் 50 விழுக்காடுக்கு மேல போகக்கூடாது? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு இந்திய அளவிலே 15 விழுக்காடு, பழங்குடி மக்களுக்கு 7.5 விழுக்காடு. அதனால தான் 27 விழுக்காடு ஓபிசின்னு இந்தியாவில இடஒதுக்கீடு. மண்டல் பரிந்துரை 52, நமக்கு கிடைச்சது 27, மொத்தம் இருக்குது 49.5 விழுக்காடு இடஒதுக்கீடு இந்தியாவில் இருக்கு. அவ்வளவுதான், அதுக்கு மேல போகக்கூடாது. ஆனா அதுக்கு மேலேயும் கடந்த ஆண்டு போயிருக்கு. எப்படி? EWS, economically weaker section சொல்லிட்டு மத்திய அரசு அவங்களுக்காக கொண்டு வந்த இடஒதுக்கீடு. அதுல என்ன 10 விழுக்காடு முன்னேறிய சமுதாயத்துள்ள ஏழைகளுக்கு. நீ 10 விழுக்காடு ஏழைகளுக்குன்னு கொடுத்து அதுல தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள், சிறுபான்மை மக்கள் யார் வேணா அதுல போட்டியிடலாம்னு சொன்னீங்கன்னா நீ நியாயமா பண்ணிருக்கிற. எந்த கணக்கெடுப்பு நடத்தல, எந்த தரவுகளும் கிடையாது. ஆனால் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் முன்னேறிய சமுதாயத்துக்கு மட்டும்தான் அது பொருந்தும். அதுவும் ஒரு ஜாதி வாரி, ஜாதி அடிப்படையில தான் அந்த இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாங்க, பொருளாதார அடிப்படையிலே கிடையாது. நீங்க பொருளாதார அடிப்படையிலே நீங்க சொல்றதே அது ஏமாத்து வேலைன்னு நான் சொல்றேன். நான் பொருளாதார அடிப்படையில் நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா எல்லா சமுதாய எல்லா பிரிவும் அதை சேர்த்திருக்கணும் நீங்க. அப்போ ஒரே ஒரு பிரிவு முன்னேறிய சமுதாய பிரிவு மட்டும், அதுல ஏழைகள் மட்டும், அதுல 10%. இந்தியாவில் முன்னேறிய சமுதாயம் மொத்தமா 7% தான் இருக்கு. அதுல ஏழைகள் 0.5% தான் இருக்கிறாங்க. அந்த 0.5% ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாங்க. ஆனாலும் எனக்கு அதுனா அதுல ஒரு நன்மை ஒண்ணு ஏற்பட்டிருக்கு. என்ன நன்மை? இவ்வளவு காலம் 1962 இருந்து உச்ச நீதிமன்றத்துல 50 விழுக்காடுக்கு மேல் இடஒதுக்கீடு போகக்கூடாது போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொன்ன உச்ச நீதிமன்றம் இப்போ இந்த 10% இடஒதுக்கீடை அது அங்கீகாரம் செய்திருக்கிறது. அது கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச். 50ல இருந்து 60% இருக்கு இப்போ. அப்ப உச்ச நீதிமன்றமே 60% சொல்லிட்டீங்களா? அப்போ நாங்க 70, 75 எவ்வளவு வேணா நாங்க வச்சுப்போம்.
அதுல ஒரு வழி. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு பீகார் மாநிலத்தில் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள், நண்பர் நிதிஷ்குமார் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப காலமா தெரியும், அவர் தைரியமானவர். ஏன் இவ்வளோ தலைவர்கள் எல்லாம் செய்யறாங்கன்னா, ஐயா அந்த தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து இவ்வளோ காலமாக இடஒதுக்கீடுக்காக, நம்ம சமூக நீதிக்காக இந்திய அளவிலே போராடிய தலைவர்கள் ஐயா நிதிஷ்குமார் போன்ற தலைவர்கள் எல்லாம். அதனால்தான் தைரியமா பண்ணிருக்காங்க. ஆனால் எனக்கு எல்லாம் வருத்தம், தமிழ்நாட்டில் தான் முதல்ல நீ அறிவிச்சிருக்கணும், தமிழ்நாட்டில் தான் சமூக நீதியினுடைய தொட்டில் அப்படிலாம் வசனம் பேசிட்டு இருக்கோம். நம்ம தந்தை பெரியாருடைய வாரிசு நாங்கள், சமூக நீதியின் காவலர்கள் நாங்கள் எல்லாம் மேடையில பேசுறாங்க. ஆனா நடைமுறைப்படுத்துவதற்கு மனசு கிடையாது அவங்களுக்கு. உண்மையிலே அவங்களுக்கு மனசு இருந்ததுன்னா இந்நேரம் நீங்க கொண்டு வந்திருப்பீங்க. இவ்வளோ மாநிலம் சுத்தி இருக்கிற மாநிலம்னா கொண்டு வராங்களே, அப்பயாவது நீங்க கொண்டு வந்திருக்கலாமே. பீகார்ல அறிவிச்சு எடுத்து முடித்து பிறகு பீகார்ல இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு முன்பாக அங்கே இடஒதுக்கீடு மொத்தம் பாத்தீங்கன்னா பீகார்ல 60 விழுக்காடு தான் இடஒதுக்கீடு இருந்தது. 50 விழுக்காடு பிளஸ் 10% EWS quota 60 தான். இப்போ இந்த கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் நாங்க பீகார்ல பாத்தீங்கன்னா 75 விழுக்காடு இடஒதுக்கீடு, கூடுதலாக 15 விழுக்காடு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தியிருக்கிறார்கள் பீகாரில். சட்டமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்து அதை அதிகப்படுத்தி நீதிமன்றத்தில் எந்த தடையும் கிடையாது, அதுக்கு தடை கொடுக்கல அதுக்கு. அப்போ இந்த இடஒதுக்கீடு செல்லும். அதே தான் தமிழ்நாட்டிலையும் நாங்க கேட்கிறோம். தமிழ்நாட்டில் இந்நேரம் நீங்க எடுத்திருந்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இன்னைக்கு 18 விழுக்காடு, பழங்குடி மக்கள் 1 விழுக்காடு. இந்த தமிழ்நாட்டில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு 22 விழுக்காடு உயர்ந்து இருக்கும். MBC இன்னைக்கு 20% இருந்து 24% உயர்ந்து இருக்கும். BC இன்னைக்கு 30% இருந்து 45% உயர்ந்து இருக்கும். எல்லாத்துக்கும் அடித்தள மக்களுக்கு எல்லாத்துக்கும் உரிமைகள் கிடைச்சிருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 90-91 விழுக்காடு தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்த மக்கள், பிற்படுத்த சமுதாயங்கள், சிறுபான்மை மக்கள் எல்லாம் இருக்கிறோம். இந்த கணக்கெடுப்பு நடத்தினா எந்த நீதிமன்றமும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா நாங்க நடத்த மாட்டோம். எங்களுக்கு மனசு இருக்குது, ஆனா அதிகாரம் இல்லை என்று சொல்வதெல்லாம் அது நீங்க ஏத்துப்பீங்களா அதெல்லாம்? அப்ப நிதிஷ்குமார் எப்படி எடுத்தாரு? ஆந்திராவில ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் தொடங்கிவிட்டார். ஒரிசாவில் நவீன் பட்நாயக் அவர்கள் தொடங்கிவிட்டார். கர்நாடகாவில் சித்தராமையா, அதுக்கு முன்பு இருந்த சித்தராமையா 2015 எடுத்து இப்ப அது வெளியிட போறாங்க. அதெல்லாம் தெலுங்கானால இப்ப ரேவந்த் ரெட்டி அவர்கள் அறிவிக்க போறார். ராகுல் காந்தி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி சொல்லிட்டு இருக்கிறார், நாங்க ஆட்சிக்கு வந்தால், மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அதிலே நாங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் சொல்லியிருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்வது எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்? அவர் சொல்ற அதிகாரம் மாநில அரசுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் கிடையாது, சென்சஸ் எடுப்பதற்கு அதிகாரம் கிடையாது. 1948 சென்சஸ் ஆக்ட் படி மத்திய அரசு தான் சென்சஸ் எடுக்க முடியும். சென்சஸ் என்றால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, எவ்வளவு மக்கள் இருக்கின்றார்கள் எல்லாம் இருக்கிறது. ஒவ்வொரு 10 ஆண்டும் எடுக்க வேண்டும். கொரோனானால இப்ப இன்னும் எடுக்கல, இந்த வருஷம் இந்த 21 எடுக்கல. நாங்கள் கேட்பதெல்லாம் சர்வே கேட்கின்றோம். சர்வே என்பது 2008 இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி மாநில அரசு அதிகாரம் இருக்கிறது, மத்திய அரசு எடுக்கலாம், உள்ளாட்சி மன்றம் கூட எடுக்கலாம். சிதம்பரம் நகரமன்ற தலைவர் அவர் நினைச்சாலும் சிதம்பரத்துல வீடு வீடா கணக்கெடுப்பு நடத்தலாம். இன்னைக்கு அந்த அதிகாரம் அந்த இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி எல்லாத்துக்கும் அதிகாரம் இருக்கு. அப்புறம் நீங்க எப்படி இல்லைன்னு சொல்றீங்க? நீங்க எந்த அடிப்படையில இல்லைன்னு சொல்றீங்க? நீங்க தேர்தலுக்கு உங்களுக்கு வருது அந்த கணக்கெடுப்பு இருக்கு, உங்ககிட்ட வச்சிருக்கீங்க பட்டியல், பிரசாந்த் கிஷோர் கொடுத்த பட்டியல் நீங்க வச்சிருக்கீங்க. அந்த பட்டியல் நான் பார்த்திருக்கிறேன். எந்தெந்த தொகுதியில் எவ்வளவு ஜாதி, முதல் ஜாதி, ரெண்டாவது ஜாதி, மூணாவது ஜாதி, நாலாவது ஜாதி, அது எந்தெந்த தெருவில், எந்தெந்த ஊர்ல, எந்தெந்த கிராமத்துல, எந்தெந்த வீட்டுல எல்லாமே தெளிவா வச்சிருக்கிறாங்க. அது எதுக்கு 500 1000 கொடுக்கறது? ஆனா எங்க வேலைக்கு வேணும், எங்களுக்கு படிக்கணும், எங்க பிள்ளைங்க படிக்கணும், படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை வேணும், அது கணக்கெடுக்க சொன்னா அது எங்க கிட்ட அதிகாரம் இல்லைங்க, மனசு இருக்குங்க, அதிகாரம் இல்லைங்க. யார் நம்புவா அதெல்லாம்? அந்த காலம் கிடையாது. அதெல்லாம் வசனம் பேசி பேசி காலத்தை ஓட்டுற காலம், அந்த காலம் வேற. இந்த காலம் பையன் ஒவ்வொருத்தனும் செல்போன் கையில வச்சிருக்கிறான், டக்கு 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 டக்குன்னு அமுச்சு ஷேர் பண்ணிட்டு இருக்கிறான். அதனால நீங்க நினைச்சபடி ஏதோ மக்கள் நீங்க சொன்னா மக்கள் நம்பிடுவாங்கன்னு இல்ல. அதனாலதான் ஊர் ஊரா போயிட்டு வரோம். நான் ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு ஊரும் போயிட்டு வரோம், விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம். வாங்க வாங்க, விட போறது இல்லை. இதெல்லாம் நிச்சயமா விட போறது கிடையாது. நீங்க அப்படியும் நீங்க செய்யலன்னா போராட்டங்கள், கடுமையான போராட்டங்கள் செய்ய நாங்க தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம். ஏன்னா இது எங்களுடைய உரிமை போராட்டம், இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி போராட்டம். தமிழ்நாடு எப்படி வளர்ச்சி பெறும்? நீங்க அங்க சிப்காட் கொண்டு வந்து, தொழிற்சாலையை கொண்டு வந்து, பெரிய பெரிய ஐடி காரிடர் கொண்டு வந்தா தமிழ்நாடு முன்னேறிடுமா?
அதுல என்ன, ஒரு 100 பேரை நீங்க பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஆக்குவீங்க, அவ்வளவுதான். எங்களுக்கு வேண்டியது கிராமத்தில் உள்ள மக்கள் முன்னேறணும், அவன் படிக்கணும், வேலைக்கு போகணும். அதற்கு கணக்கெடுப்பு நடத்தி அவன் நிலை எந்த நிலையில் இருக்கிறான்னு தெரிஞ்சாதான் அவனுக்கு நலத்திட்டங்கள், சலுகைகள், இடஒதுக்கீடுகள் எல்லாம் கொடுக்கலாம்.